மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்க அதிரடியா முடிவெடுக்கிறவங்களா, இல்லன்னா யோசிச்சு தான் செயல்படுவீங்களா? ஏன்னா 2026ல உங்க வாழ்க்கையில வரப்போற முடிவுகள் உங்க மனச உலுக்க போகுது. இந்த முடிவுகள் சாதாரணம் இல்ல. உங்க வாழ்க்கையில அடிப்படையையே மாற்றக்கூடிய வீரம் தேவைப்படுற முடிவுகளா இருக்கும். உங்க ராசிநாதன் செவ்வாயும் நட்சத்திரநாதன் கேதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலை கொடுக்கப் போகுது. இந்த சவாலை சந்திக்க நீங்க உண்மையிலே தயாரா இருக்கீங்களா? இந்த காணொளி உங்களுக்கான முக்கியமான உந்துதல். மேஷத்தை ஆளும் செவ்வாய் வேகம், வீரம், கோபம். அஸ்வினியை ஆளும் கேது ஞானம், வைராகியம், அறுத்தல். இந்த இரண்டு சக்திகளின் பரிமாற்றம் 2026இல் நடக்கும்போது உங்க வாழ்க்கையில திடீர்னு கட் ஆஃப் முடிவுகள் வரலாம். வேண்டாததை விலக்குதல், தேவையற்ற நபர்கள், பலனளிக்காத வேலைகள், பழைய பழக்கங்கள், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இருந்து திடீர்னு நீங்க விலக்க வேண்டிய சூழல் வரும். அதிர்ச்சி முடிவு. ஒரு பெரிய நிதி முதலீட்டை பத்தி இல்லனா உங்க தொழில்ல ஒரு ரிஸ்கான முடிவை பத்தி நீங்க எதிர்பாராத நேரத்துல முடிவெடுக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்துல உங்க மனசு போராடும். ஆனா இந்த போராட்டம் உங்க மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வரத்தான். மனதை உலுக்கும் இந்த முடிவுகளை சமாளிக்க நீங்க செய்ய வேண்டியது இதுதான். 1. மேஷத்தின் இயல்பே அதிரடிதான். ஆனா கேதுவின் ஆதிக்கம் இருக்கும்போது அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது நாசமா போகும். முக்கியமான முடிவெடுக்கும்போது 24 மணி நேரம் அதை பற்றி சிந்திச்சதுக்கு பிறகு செயல்படுங்க. 2. உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிற எல்லா பிணைப்புகளையும் தைரியமா அறுத்தெறியுங்க. இதுதான் கேதுவின் வேலை. உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, உறுதுணையாய் இல்லாத உறவுகள், இவங்கள விட்டும் விலக நீங்க மனரீதியா தயாராகணும். 3. உங்க முடிவுகள் மத்தவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். நீங்க எடுத்த முடிவுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து விமர்சனங்கள் வரலாம். அதை எதிர்கொள்ள உங்க மன உறுதியை வளர்த்துக்கோங்க. செவ்வாய் மற்றும் கேதுவின் சவாலை சாதகமாக்க இந்த வழிகளை பின்பற்றுங்க. 1. செவ்வாய் சக்தி, அதிர்வேகம். தினமும் காலையில உடல் உழைப்புள்ள பயிற்சிகள் செய்யுங்க. உங்க கோபத்தை ஆரோக்கியமான வகையில சக்தியா மாத்துங்க. 2. கேது சக்தி, அறுத்தெறிதல். செவ்வாய்க்கிழமைகள்ல செம்மண் அல்லது செங்கல் சார்ந்த ஒரு சின்ன வேலையை செய்யுங்க. அல்லது செந்நிற பூக்களை வைத்து வழிபடலாம். இது கேதுவின் துண்டிக்கும் சக்தியை உங்களுக்கு சாதகமாக்கும். 2026 உங்க வாழ்க்கையை சீரமைக்க வரப்போகுது. நீங்க பயப்படாம முடிவெடுக்க தயாரா இருந்தா இதுதான் உங்க வாழ்க்கையின் மிகப்பெரிய வளர்ச்சி புள்ளியாக இருக்கும். தைரியமாயிருங்க. நன்றி.